வாங்கப்பா.
இன்னும் எங்கடா மேல மேலேன்னு கூட்டின்னு போற?
அட வாங்கப்பா.
மாப்பிள்ள செட் ஆகுமா?
போ மாப்பிள்ள, செட் ஆகுமா ஆகலையான்னு பாத்துக்கலாம்.
நான் எவ்வளோ பெரிய மேஸ்திரி எந்த வேலை வாங்குறானுங்க.
நோ,
ஏடா இவ்வளோ லேட்டு?
வேலைக்கு ஆள் கேட்டல, கூட்டின்னு வந்துக்கிறேன்.
பார்த்தா சோப்புலாம் இங்கே மாறிக்கிறாங்க, வேலை செய்வானுங்களா?
இது நம்மள சோப்பு இந்த. ஏய் பூசணிக்கா மண்டியா,
ஏய், அப்படி சொல்லாதுப்பா.
என்னடா வந்தவொடனே எதிர்த்து பேசுறானுங்க.
சாய்த்தல்ல அப்படிலாம் பேச மாட்டோம். என்ன வேலை
மண் அள்ளணும் வாரணும் கொட்டணும் அதான் வேலை.
இந்த வேலை கடை ஏரோப்ளேன் வேலை, அந்த வேலை இந்த வேலைன்னு பிட்டா புட்டா
உர்றா, வேலை செஞ்சா காசு தர போறாங்க.
மாப்பிள்ள? வந்துட்டோம். இன்னைக்கு ஒரு நாள் வேலை செஞ்சுட்டு காசு வாங்கிட்டு போயிடலாம் மாப்பிள்ள.
சும்மானா நிக்கிறேன், நானும் எதுவும் செய்ய மாட்டேன்.
டேய், செய்யற மாதிரி ஆக்ஷன் பண்ணலாம்டா. சம்பளம் வாங்கணும்ல.
நீ சொல்றதும் கரெக்டா மாப்பிள்ள. இன்னைக்கு சம்பளம் வாங்கி போய் எங்க அப்பா மூஞ்சில வீசாட்டணும்.
நம்ம கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு சம்பளம் வாங்கிட்டு போய் உங்க அப்பா மூஞ்சில வீசாட்டணுமா? ஆனா யாரா இவன்?
மதிக்கவே மாட்டேனாடா அந்த மானம் காட்டுவான். என்ன பண்றது?
என்ன பண்றதுன்னா தலைக்கணி வச்சு அம்மிக்கிடு, ஒரே மூட்டா முடிஞ்சிரும்.
தினத்தந்தி பேப்பர்ல கொட்டயத்துல போடுவாங்க, அதுக்கு தானே பாக்குறா.
சரி சரி விடு விடு. என்னடா வேலை செய்யணும்?
டேய் இருடா, மேஸ்திரி சொல்லுவாரு. நோ, உங்க என்ன வேலை செய்யணும்?
ஒருத்தன் அந்த பக்கம் போய் கல் வைக்க சொல்லு, ஒருத்தன் அந்த பக்கம் போய் மண் வர சொல்லு.
சொன்னது புரிஞ்சுல, நீ போய் மண்ணு வாரு, நீ போய் கல்லு வை.
காரம் பிடிச்சவன் இவன் சொல்லிலாம் வேலை பார்க்க வேண்டியதாகுது. அப்படியே தள்ளி விட்டுலாமா சிமெண்ட்ல போய் மூஞ்ச போச்சுங்க.
டேய்
இவன் வேற டேடான்னுங்கிறான்.
மேஸ்திரியா நான் என்ன பண்ணிட்டான்?
முதலாளி கொத்தி நிற்கிறேன், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிட்டா.
சொன்னா செய்ய போறான், அப்படி காத்துறியா?
கல்லு வைக்க சொன்னா இந்த கல்லு பெருசாகுது, நம்மளுக்கு கல்லுக்கு ஆகுது. இந்த கல்லுக்குது, இந்த கல் எடுத்து வைக்கலாம்.
டேய் ஒழுங்கா வேலை செய்வாங்களா?
கரெக்டாக வேலை செய்வாங்க.
கம்ப்யூட்டர்ல இப்படி தட்டுற வேலை கிடைக்கும்னு பார்த்தாக்கா இப்படி பொறுக்கிற வேலை கிடைச்சிச்சே. சரி, நம்ம பச்சை படிப்புக்கு தான் கிடைக்கும். மாப்பிள்ள என்ன வேலை செஞ்சு நிக்கிறியா?
கல்லு அடிக்கின்றாங்கிற, நீ நான் பொறுக்கின்கிறியா?
டேய், என்னடா பொறுக்கினுக்கிறியான்னு கேக்குற?
மண்ணு பொறுக்கின்கிறியான்னு கேட்டேன்டா.
அத கிளியரா கேளு.
இவன் வேற வயிற்றாசுல கலப்பி கிடக்குறான்.
மேஸ்திரியா பேஸ்ட் கலங்கியாச்சு, கல்லு யார் வைக்கிறது?
இவன் கூட்டிட்டு வந்தான் புது பையன், அவன்கிட்ட சொல்லுப்பா.
புது பையனா? யாரு அந்த கருப்பு பண்ணின்னு பொண்ணு அவனா?
என் பேர் இருக்கிறான். ஏய் என்னைய கூப்பிட்டா?
உன்னதான்பா கல் வைப்பியா?
எவ்வளவு கல்லு வச்சுக்கிறேன் பாரா மூதேவியா, நீ எப்பயா அது மாதிரியா?
மேஸ்திரியா நாயா இவன் தூண்டு கல்ல பொறுக்கி வச்சுக்கிறான்.
டேய் நீ கூப்பிட்டு வந்த ஆள் என்ன பண்ற பாடுறா.
ஹேய் நான் சொன்னேன் கல்லு தானே தூக்க சொன்னா?
நான் பெரிய கல்லை வச்சு அடுக்கணும்னு சொன்னேன்.
பெரிய கல்லு வெயிட் ஆகுது, தூக்க முடியாது. நீ வேணா வேற ஆள்னா கூப்பிடு.
டேய் மாப்பிள்ள, என்னடா கத்தின்னு கிடக்குற?
மாப்பிள கல்லு வைக்க சொன்னான்னு வச்சிட்டேன், பெரிய கல்லு தூக்கி வைக்கணுமா?
டேய் என்னடா இப்படி பண்றான்?
மேஸ்திரியா இந்த மாதிரி ஆள்லாம் செட் ஆகாத, உடனே ஆளை மாத்து.
ஹேய் யார மாத்துன்றா? மாவன் அவள் தான் தெரிஞ்சுக்கோ.
டேய் என்னடா சண்டி வரா, என்னடா பண்ணுவா?
கேசரி பாயாசம் மோரி இது மூணு மட்டும் தான் பண்ணுவேன்.
மேஸ்திரியா இவன் சமயக்காரன் போல இருக்குது மேஸ்திரியா.
டேய் சமையல்காரனை கூட்டிட்டு வந்துட்ட.
ஓ மேஸ்திரிண்ணா, என் ஃப்ரெண்டுண்ணா.
என்ன பிரெண்டு? வெங்காய பிரெண்டு. ஒழுங்கா வேலை செய்ய சொல்.
டேய் உங்க வேலை செய்யணும், ஏன்டா இப்படி பண்றா?
இதுக்கு மேல என்னடா வேலை செய்ய சொல்றேன்னா?
ஐயா ஏம்பா என்னப்பா நீங்க ரொம்ப தொல்லை கொடுக்குறீங்க?
ஆஹா, இது வேலைக்காக ரெண்டு பேரும் கிளம்புங்கடா.
மாப்பிள்ள வேலை முடிஞ்சிச்சான், வா போலாம்.
எப்பா நல்ல செய்தியை சொன்னடா. வாங்க வாங்க சம்பளத்தை வாங்கு.
சம்பளமா? என்னடா சொல்றானுங்க?
செஞ்ச வேலைக்கு சம்பளத்தை கேக்குறோம், என்னடா சொன்னாங்கன்னு கேட்டா?
நான் மாப்பிள்ள சொல்றான் ஒரு ரூபாய்க்கு பையன்.
அவன் சொல்றது இருக்கட்டும், இவன் தான் நம்மளை கூட்டின்னு வந்தான், இவன் தான் நம்மளுக்கு சம்பளம் கொடுக்கணும்.
டேய் என்ன கேக்குறீங்க?
ஒழுங்கா வாங்கி குத்துரு, இல்லைன்னா செவுத்த தள்ளி விட்டு போயிடுவோம்.
செவுத்தை தள்ளிடுவானுங்களா? என்னடா பேசுறானுங்க?
மாப்பிள்ள இவனுங்க வேலைக்கு ஆக மாட்டானுங்க பலிக்குதா. நான் இந்த பக்கம் சேர்த்து தான், நீ அந்த பக்கம் சேர்த்து தள்ளி.
சரி மாப்பிள்ள.
டேய் டேய் என்னடா பண்றீங்க?
செவுத்த தள்ள போறோம்.
மேஸ்திரியா கஷ்டப்பட்டு வச்சது மேஸ்திரியா.
டேய் அப்பா வாங்கடா, செவுத்துல தள்ளாதீங்கடா.
காசு தரியா வரான்.
தர வாங்கடாப்பா.
இங்க பாரு, என் சம்பளத்தெல்லாம் பிடிக்க கூடாது.
பிடிக்காம என் சம்பளத்தையா கொடுக்க முடியும்?
அப்படின்னா நானும் ஒரு சேர்த்து தள்ளிடுறேன்.
ஐயோ இவங்களை வச்சுக்கின்னு ஒண்ணுமே பண்ண முடியல, வாங்கடா.
போடா. 500 500 500 3 500 1500 கொடு.
மாப்பிள்ள சாப்பாடு சலுகை டீ சலுகைலாம் யார் கொடுப்பா? அவங்க அப்பனா கொடுப்பான். வாங்கடா.
அப்ப அது ஒரு 500, 2000 ரூபாய் கொடு.
2000மா?
2000 கொடுக்கலன்னா 2 வருஷக்களை தள்ளிடுவோம்.
டேய் 1000 ரூபாய் தான் இருக்குது, மிச்சம் நாளைக்கு குத்துறேன்டா.
அதே அவன்கிட்ட கொடுக்குறா, நாளைக்கா காசு வாங்கிக்கின்னு வரணும், ஓகேவா?
காசு வாங்கி வரலன்னா அவங்க அப்பனை லாடும் கட்டிடலாம் மாப்பிள்ள.
இவன் பெருசா வேலைக்கு ஆள் வேணும்னா சொல்லி அனுப்புவாரோ?
வேலைக்கு ஆள் வேணாம், வேலை வேணாம், போடா.
மாப்பிள்ள கடுப்பத்துறான், கழுத்துக்கு போட்டுட்டா.
போட்டு வா மாப்பிள்ள.
நான் சொக்காந்து 1000 ரூபாய்க்கு பிளான் பண்ற பத்தியா?
வாடா வாடா.
நோ நான் பணம் தள்ளி கொடுக்குறேன்.
ஏமாத்திட்டாங்கடா.
சரியா, சம்பளத்துல 500 ஏத்தி கொடு.
என்னது 500? அதெல்லாம் வேலைக்கு ஆகாது.
அப்ப நான் வேலைக்கு வரல, கலவெல்லாம் கெட்டு போயிடுவோம் போ.
டேய் என்னடா இப்படி பண்றீங்க?
போயா, இப்ப வந்து வேலை செய்யாம காசு வாங்கிட்டு போறாங்க, அவங்களுக்கு கொடுக்குறேன் எனக்கு கொடுக்க மாட்டேன்.
டேய் அப்பா நான் கொடுக்கும்போது கொடுக்கறா, இப்ப வேலை செய்யடா.
செய்ய முடியாது, போடா மண்டியா.
டேய் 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 போவாதடா.
எப்ப காசு தரா?
எல்லாம் உன்னால் தான்டா.
இங்க பாரு, இப்ப காசு தரலாம் கல்லு தள்ளிடுவேன்.
போய் தள்ளிடா, நீ வேலை வேணாம் ஒண்ணும் வேணாம்.
ஐயா ஓவர் ஆக்டிங் பண்ணிட்டுமா? மேசிரியா மேசிரியா.
டேய் டக்கால்ட்டியா, உன்னால் தானே என் புள்ள வேலைக்கு போய்க்கிறான், ரொம்ப சந்தோஷமா இருக்குதுடா.
என் புள்ளையும் போய்க்கிட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குதுடா.
இதுல என்னடா இருக்கு? உன் புள்ளைங்க என் புள்ளைங்க மாதிரிடா. உனக்கு எதனா ஒண்ணா நான் தான் வந்து முன்னே நிற்பேன்.
எனக்கு ஒன்னும் பெரிய ஆசை இல்லப்பா, அவன் சம்பாரிச்சிய தோக்குது பாரு இடம், அது ஒண்ணு வாங்கி போட்டுனா கட்சி காலத்தை ஓட்டுருவேன்.
ஏய் ஏதாவது காரு கீரு வாங்கி விட்றானா?
டேய் காரு வந்து ஓடும், பட்டுன்னு ரிப்பேர் ஆயிடும், அதெல்லாம் நம்மளுக்கு என்னத்துக்கு? இடம் என்ன நிரந்தரமா கெடுக்கும்.
அவன் சொல்றதுதான் கரெக்ட் தான், இடம் வாங்கி போட்டா பிரயோஜனமா இருக்கும்.
சரி, நானும் ஒரு காருமும் இடமும் வாங்கி விட்டுறேன் கூட.
என்னடா எல்லா அப்பனுங்களும் உட்காந்து மீட்டிங் போட்டுக்கிறானுங்க.
இந்த கூட்டத்துல தத்து முடிச்சாங்க நைனா உட்கார வச்சுக்கிறானுங்களே.
புள்ளிங்க.
வாங்கப்பா வாங்கப்பா, வேலை ரொம்ப கஷ்டமா இருந்ததா?
ஆண்டா நைனா, கல்லுல எவ்வளவு கஷ்டப்பட்டு தூக்கி வச்சேன் தெரியுமா?
கல்லு தூக்கி வச்சியா? என்னடா சொல்ற?
அந்த ஆளு புள்ள கழுத்துக்கு வைக்கிற வேலைக்கு தான் போயினுக்கிறான், கவர்மெண்ட் வேலைக்கு போயினுக்கிறான்.
ஏய்
ஐடி கம்பெனிக்கு போறான்டா.
ஐடி கம்பெனி தான் போறான், அங்க நான் வேலை செய்யறான்?
சிஸ்டம் வேலையா இருக்கான்.
சிஸ்டம் வேலை இல்ல, சித்தார் வேலை செஞ்சு கிடக்குறான்.
சித்தாள் வேலையா? என்னடா சொல்ற, கொத்தனார் வேலையா?
நைனா மண்ணெல்லாம் அள்ள விட்டாங்கோ.
நான் நீ மட்டும் ஓவர் ரைட்டிங் பண்றா. கல்லு அள்ள விட்டாங்களா அதை சொல்லு.
நீயே சொல்லு.
டேய், இன்னுமோ என் புள்ள ஐடியில வேலை செய்யறான் பீத்துக்குனா.
இவனுக்கு பொய் சொல்றானுங்க, நம்பாத. என் புள்ள 30,000 கொடுக்குறானா.
கொத்தனாருக்கு எவ்வளவு தெரியுமா சம்பளம்? 6 ரூபாய்க்கு மேல 30,000 ரூபாய் கொடுக்காம.
ஓஹோ, நான் அழகா ஏமாத்திக்கிறேன்டா உன் புள்ள.
ஏய், கொத்தனார் வேலைக்கு போறானா எதுக்கு போறானா? சம்பாதிக்கிறான் இல்ல.
அதுவும் யோசிக்க வேண்டிய விஷயம் தான். சரி, அட்ஜஸ்ட் பண்ணி செய்ய வேண்டியதானே.
ஏன் நீங்க செய்ய வேண்டியதானே?
ஏண்டா வேலை செஞ்சு செஞ்சு வயசாகி போச்சுடா. நீங்க தாடா காப்பாத்தணும் இனிமேல.
திட்டு பையா, திருடி வயசாயிடுச்சுன்னு சொல்லு. வேலை செஞ்சு வயசாயிடுச்சா?
அசிங்க பத்தாதுடா மவனே.
அசிங்க பத்துறாங்க போயா.
ஏய், அங்க போறா யாரு வருத்தா?
இங்க பாரு, பாப்கார்னு பப்ஸ் எல்லாம் ஒன்றும் கேட்க கூடாது. ரஜினி படத்துக்கு மட்டும் தான் கூட்டும் போவேன்.
சரிங்க.
சரசு,
உங்க அப்பா எப்படி சொல்லுவதான் பாத்தியா? அக்கா சசா அக்கா.
என்னப்பா?
ஏய், அவங்க எப்படி உனக்கு தெரியும்?
தெரிஞ்சவங்க.
ஐயோ, என்னத்த கலரி விட்டு போகுதுன்னு தெரியல. அவங்க வீட்டுக்காரமா இருக்கிறானே.
அக்கா நான் கொம்னே போறேன், தோக்குறாரு.
நான் அப்புறம் பேசிக்கிறேன்ப்பா, வாயா.
ஏய், என்ன சொல்ற?
அதெல்லாம் அப்புறம் சொல்றேன், வா.
பாவம் இன்சல்ட் வச்சுக்கிது போலுக்குது.
ஏய், என்னன்னு ஒழுங்கா சொல்லு.
யோ, அதெல்லாம் ஒண்ணு இல்ல, வாயா ரஜினி படத்துக்கு போலாம்.
டேய் மகனே, சம்பளம் வாங்கி வந்தியா?
அவங்க பையன் தான் 1000 ரூபாய் வரனா ஞாபகமா வாங்கிடு.
ஏன் பையனா எங்க அவன்?
வருவான் இருடா.